Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா சொற்பொருள் இருக்கும். அந்த சொல்லும் பொருளும்ல வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோராக இருந்தாலும் குரூப் டூவாக இருந்தாலும் நமக்கு கொஷின்ஸ் கம்பல்சரி கேட்பாங்க. ஸோ அதில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எந்த ஸ்டாண்டர்டில் எந்த சொல் பொருள் கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது புக்கு வந்து ஒவ்வொன்றா திருப்பி திருப்பி நம்ம வந்து மீனிங்ஸ் பார்த்துட்டு இருக்க முடியாது. இதில் பார்த்திங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய term one, two and three மொத்தம் மூணு டேர்ம்லேயும் இருக்கக்கூடிய எல்லா சொல்லும் பொருளுமே இந்த வீடியோவில் வந்து ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். சரியா? மொத்தமாக பார்த்திங்கன்னா first term, second term, third term மூணு டேர்மையும் சேர்த்து தொண்ணூற்றி ஒம்பது சொல்லும் பொருளும் இருக்குது செவன்த் ஸ்டாண்டர்டில் மட்டும். அது எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மதலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தூண். மதலை அப்படிங்கிறது சொல்லுடைய பொருள் தூண். நெகிழி அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் தீச்சுடர். அழுவம் அப்படின்னா கடல். சென்னி ம உச்சி, அதாவது சென்னி அப்படிங்கிறதுக்கு உச்சி அப்படின்னு மீனிங்கு. உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு. கரையும் அப்படிங்கிறதுக்கு அழைக்கும். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். உரு அப்படிங்கிறது அழகு, உருவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அழகான உருவம் ஞாபகம் வச்சுக்கோங்க. போழ அப்படின்னா பிளக்க. வங்குல் அப்படிங்கிறது காற்று. நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இதை போட்டு கேட்டிங்கனாவே இதில் வந்து மீனிங்ஸ் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். அந்த கேள்வி கேட்டாங்கன்னா இது நம்ம வந்து காதால கேட்டிருக்கோம், இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆன்சர் நல்லா ஞாபகம் இருக்கும். சரியா? நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். வங்கம் அப்படிங்கிறது கப்பல். எல் அப்படின்னா பகல். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. மாட ஒல்லெறி, இதில் வந்து ஒல்லேரி அப்படின்னு இருக்குது. ஒல்லெறி அப்படிங்கிறது தான் சரியானது. ஒல்லெறி கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும் அப்படின்னா முயலும். வெற்பு அப்படின்னா மலை. கழனி அப்படிங்கிறது வயல். பத்தொன்பதாவது பாருங்கள், நிகர் அப்படிங்கிறதுடைய மீனிங் வந்து சமம். பருதி அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் கதிரவன். அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு. கார்முகில் அப்படின்னா மலைமேகம். துயின்றிருந்தார் அப்படிங்கிறது உறங்கி இருந்தார். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம். சரியா? அந்த காலத்துலலாம் பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடத்துக்கு வந்து என்னன்னு சொல்லுவாங்க செய்யுள் வழக்கில் அப்படின்னா வைப்புலி. கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது, ஒருவரால் கொல்லப்படாது. சரியா? இந்த இடத்துல பாருங்கள், இங்கே வாய்த்து அப்படிங்கிறது வந்து ஈயில், வாய்த்தீயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக நம்பர் பண்ணுறது நமக்கு மொத்தமாக வந்து நூறு வந்திருக்கும். சரியா? ஸோ இதுதான் இருபத்தஞ்சாவது வரும். வாய்த்து ஈயில் அப்படிங்கிறது வந்து என்னது? வாய்க்கும்படி கொடுத்தாலும். வாய்த்து ஈயில் அப்படின்னா என்ன? வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை அப்படிங்கிறது கல்வி. பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். நெடி அப்படின்னா நாற்றம்.
மழலை அப்படிங்கிற சொல்லின் பொருள் குழந்தை. வனப்பு என்ற சொல்லோட பொருள் அழகு. பூரிப்பு அப்படிங்கிற சொல்லின் பொருள் மகிழ்ச்சி. மேனி அப்படிங்கிற பொருள் உடல். வன்கீரை அப்படின்னா அதோடைய பொருள் வளமான கீரை. முட்டைப்போய் அப்படின்னா முழுதாக சென்று, போய் அப்படின்னா சென்று தானே, முட்டைப்போய் அப்படின்னா முழுதாக சென்று. பரி அப்படிங்கிறது குதிரை. கால் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. கால் அப்படின்னா வாய்க்கால், ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். விரதம் அப்படிங்கிறதுடைய மீனிங் நோன்பு. குறி அப்படிங்கிறதுடைய மீனிங் குறிக்கோள். பொழிகிற அப்படின்னா தருகின்ற. நெறி அப்படின்னா வழி. ஒப்புமை அப்படின்னா என்ன? இணை. அற்புதம் அப்படிங்கிறதுடைய சொல்லின் பொருள் விந்தை. முகில் அப்படிங்கிற சொல்லோட பொருள் மேகம். உபகாரி அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் வள்ளல். ஈன்று அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் பெற்று. கொம்பு அப்படின்னா அதோடைய பொருள் கிளை. அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. கழித்திட அப்படிங்கிற சொல்லின் பொருள் மகிழ்ந்திட. நச்சரவம் அப்படின்னா அதோடைய பொருள் விடமுள்ள பாம்பு. விடுதி அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்ன? தங்கும் இடம். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா அதோடைய சொல்லின் பொருள் துக்கம் விசாரித்தல். சிற்றில் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் சிறு வீடு. கல் அழை அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் கற்குகை. யாண்டு அப்படின்னா எங்கே. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. சூரன் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் வீரன். பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். சாஸ்தி அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் மிகுதி. விஸ்தாரம் அப்படின்ற சொல்லின் பொருள் பெரும்பரப்பு. வாரணம் என்ற சொல்லுடைய பொருள் யானை. பரி என்ற சொல்லின் பொருள் குதிரை. சிங்காரம் என்ற சொல்லின் பொருள் அழகு. கமுகு என்ற சொல்லின் பொருள் பாக்கு. அடுத்து பாருங்க, மாரி என்ற சொல்லின் பொருள் மலை. வறந்திருந்த அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் வறண்டிருந்த. புகவா என்ற சொல்லின் பொருள் உணவாக. மடமகள் என்ற சொல்லின் பொருள் இளமகள். நல்கினாள் என்ற சொல்லின் பொருள் கொடுத்தாள். முய அதாவது முன்றில், முன்றில் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் வீட்டின் முன் இருக்கக்கூடிய அந்த இடம். திண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்கு முன்னாடி இருக்குமே அது. இங்கே வந்து வீட்டை தான் குறிக்கும். அதாவது இந்த செய்யுளில் இந்த முன்றில் அப்படிங்கிறது வந்து வீட்டை குறிக்கக்கூடியது. ஆனால் முன்றில் அப்படிங்கிற சொல்லின் பொருள் உண்மையாகவே வீட்டின் முன் இருக்கக்கூடிய இடம், அந்த திண்ணையை குறிக்கக்கூடியது. குழி அப்படின்னா நில அளவை பெயர். சாண் என்ற சொல்லின் பொருள் நீட்டல் அளவை பெயர். மணி அப்படிங்கிறது முற்றிய நெல். சீலை அப்படின்னா புடவை. மடை அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் வயலுக்கு நீர் வரும் வழி. சுழழுதல் சாரி கழலுதல் அப்படின்னா உதிர்தல். கழலுதல் அப்படின்னா உதிர்தல். சும்மாடு என்ற சொல்லின் பொருள் பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் ஒரு துணிச்சுருளுக்கு பேர் தான் சும்மாடு. வையகம் என்ற சொல்லின் பொருள் உலகம். வெய்ய அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் வெப்ப கதிர் வீசும். சுடராழியான் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடர் ஆழி அப்படிங்கிற சொல்லின் பொருள் துன்பக்கடல். சொல்மாலை என்ற சொல்லின் பொருள் பாமாலை. தகலி என்ற சொல்லின் பொருள் அகல் விளக்கு. ஞானம் என்ற சொல்லின் பொருள் அறிவு. எண்பத்தி ஏழாவது பாருங்க, நாரணர் என்ற சொல்லின் பொருள் திருமால். வித்து என்ற சொல்லின் பொருள் விதை. ஈன என்ற சொல்லின் பொருள் பெற.
நிலன் என்ற சொல்லின் பொருள் நிலம். களை என்ற சொல்லின் பொருள் வேண்டாத செடி. பைங்குள் என்ற சொல்லின் பொருள் பசுமையான பயிர். வன்சொல் என்ற சொல்லின் பொருள் கடுமையான சொல். சாந்தம் என்ற சொல்லின் பொருள் அமைதி. மகத்துவம் என்ற சொல்லின் பொருள் சிறப்பு. பேதங்கள் என்ற சொல்லின் பொருள் வேறுபாடுகள். தாரணி என்ற சொல்லின் பொருள் உலகம். தத்துவம் என்ற சொல்லின் பொருள் சாரி தத்துவம் அப்படின்னா வந்து உலகம் வராது, தாரணி தான் உலகம். தத்துவம் அப்படின்னா வந்து நம்ம வந்து அறிவுரை சொல்கிறது. சரியா? தத்துவம் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் வந்து அறிவுரை. இரக்கம் என்ற சொல்லின் பொருள் கருணை. இந்த தத்துவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்டில் வந்து இதுக்கான ஆன்சரை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? இது ஒன்று மட்டும் தவறாக இருக்குங்க, தவறாக பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சிக்ஸ்த்து ஆர் எயித்து எந்த ஸ்டாண்டர்டு வந்து நம்மளால் வந்து அவைலபிளாக இருக்கோ அந்த ஸ்டாண்டர்டுடைய சொல்லும் பொருளும் ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கடைசி சமயத்தில் ரிவிஷன் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.